பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். பார்த்துக்கிட்டிங்களா? நமக்கு தெரியும், கொலை கொள்ளை, ஒருவேளை விபச்சாரம், பொய், களவு, இது ஆண்டவருக்கு பிடிக்காதுன்னு தெரியும். ஆனால் பாருங்கள், எண்ணாகமம் 11 அதிகாரத்தில் முறையிடுதலும் முறுமுறுப்பும் அவருக்கு கோபத்தை உண்டு பண்ணுதான். அந்த எண்ணாகமம் 11 முதல் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் முறையிட்டு கொண்டு முறுமுறுத்துக்கிட்டு இருந்தது அவருடைய செவிகளில் பொல்லாப்பாக இருந்துச்சாம். அப்போ முறையிடுதல், முறுமுறுப்பு இதெல்லாம் நமக்கு பெருசாக தெரியல. நம்ம ஈஸியாக மனுஷங்கிட்ட நிறைய முறையிடுவோம், ஆண்டவர்கிட்ட போய் முறையிடுவோம். என்ன ஆண்டவர் இப்படிலாம் செய்கிறீங்க, என் ஜெபத்தை கேட்கல, உண்மையிலே நீங்கள் உயிரோடு இருக்கீங்களா இல்லையா, என்னெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா எப்படி, இப்படி நிறைய பேசுவோம். சிலர் சொல்லுவாங்க, ஆண்டவரே உங்களுக்கு கண்ணு இருக்கா காது இருக்கான்லாம் கூட கேட்பாங்க. நிறைய முறையிடுதல், நிறைய முறுமுறுப்பு. என்னத்தை உலகத்தில் வாழ்ந்து என்னத்தை கண்டோம், என்னத்தை செஞ்சோம், இப்படி முறுமுறுப்பு. இது ஆண்டவருக்கு அருவருப்புங்க. ஆண்டவருக்கு இஸ்ரவேல் ஜனங்க அந்த தப்பை தான் பண்ணாங்க. ஒருவேளை எகிப்தில் அடிமையாக இருக்கும்போது அங்கே கூப்பாடு போட்டாங்க. கூப்பாடு போடும்போது ஆண்டவர் மோசேயை அனுப்பி கூப்பிட்டுட்டு வந்தார். வனாந்தரம் எவ்வளோ மோசமான இடம் வனாந்தரம். அந்த இடத்துல அற்புதமாக நடத்தி மன்னாவை கொடுத்து போஷித்தார். ஆனால் இவங்களுடைய மனசு எகிப்துக்கு மறுபடியும் போகுது. அங்கே கொம்படிக்காயை சாப்பிட்டோம், நாங்கள் வந்து வெங்காயத்தை சாப்பிட்டோம், வெள்ளை பூண்டை சாப்பிட்டோம், இப்போ எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இந்த அற்பமான உணவு என்னத்துக்கு அப்படின்னு முக்கி முணங்கிக்கிட்டு முறுமுறுத்துக்கிட்டு பாளையத்தில் வாசலில் உட்காந்துட்டு அவ்வளோ ஆம்பளை பொம்பளை எல்லாம் சேர்ந்து ஒப்பாரி வச்சு அழுது. இது ஆண்டவரை கோபப்படுத்தியது, வருத்தப்படுத்தியது அல்ல, கோபப்படுத்தி அவருடைய செவிகளில் பொல்லாப்பாய் அவருக்கு தோன்றிச்சான். உடனே கோபப்பட்டு வாதைகள் அனுப்பப்பட்டது, அநேகர் மரித்தார்கள். இன்றைக்கி நாம கூட கர்த்தர் செஞ்ச நன்மைகளெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் ஏதோ 10 நாள் பிரியாணி சாப்பிட்ருப்போம், ஒரு நாள் ரசம் சாப்பிடுவோம். அதே மாதிரி கஷ்ட நஷ்டத்தில் அதையெல்லாம் நம்ம பெருசாக நினைக்காம இன்றைக்கி ஆண்டவர்கிட்டே முக்கிக்கிட்டு முணங்கி முறுமுறுத்துக்கிட்டு எரிச்சலோடு பேசுகிறோமா? அன்பானவர், அது நமக்கு ஆபத்துங்க, நமக்கு ஆபத்து. ஆண்டவர்கிட்ட முறையிடுறது, மனுஷங்கிட்ட போய் முறையிடுறது, முறுமுறுக்கிறது, இந்த சுபாவம் நமக்குள் இருக்கும் என்றால் அதை நாம் களைந்து விடுவோம். ஒரு அருமையான பீச்சில் ஒரு பணக்காரர் அங்கே இங்கே லாந்துறாரு, சமாதானமே இல்லை. ஆனால் ஒரு மீனவர் மீன் பிடிச்சிட்டு சந்தோஷமாக வர்றாரு 4 மணிக்கெல்லாம். அப்போது உடனே இவர் சொல்கிறாரு, இன்னும் நேரம் இருக்குதே, கூட கொஞ்சம் நேரம் பிடிக்கலாமே அப்படின்னு அந்த மீனவர்கிட்ட கேட்குறாரு. ஆனால் அவர் சொல்கிறாரு, இன்றைக்கி எனக்கு ஆண்டவர் அருமையாக எனக்கு தந்துட்டார், இருக்கிற மீனை கொண்டு போய் கொஞ்சம் விற்பேன், காசாக்குவேன், மீதி என்ன செய்வேன், ஆக்கி சாப்பிடுவோம், மீத நேரத்தில் பிள்ளைகளோட சந்தோஷமாக இருப்பேன், மாலையில் சர்ச்சுக்கு போவேன் அப்படின்னு அந்த மீனவர் சொல்கிறார். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் எனக்கு இவ்வளோ சொத்து சுகம் இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது, நான் இன்னும் முணங்கிக்கிட்டு முறுமுறுத்துக்கிட்டு சமாதானம் இல்லாமல் தானே நான் இருக்கிறேன். ஆனால் ஒரு சாதாரண ஒரு மீனவர் அந்த தனக்கு கொடுக்குற கொஞ்சம் காரியத்தில் ஆண்டவர் எவ்வளவாய் மகிமைப்படுத்துகிறாரு, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறார், சமாதானமாக இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு நல்ல பாடம் கற்றுக்கொண்டு வெளியே போனார். அன்பானவர்களே, அந்த மனுஷன் தெரிஞ்சிட்டான், அவன் எந்த சுவிசேஷம் பண்ணலை, ஓடி போய் ஊழியம் பண்ணலை, ஆனால் ஒரு ஆத்மாவை அதையும் பண்ணிட்டாரு. இன்றைக்கி நீங்களும் நான் இன்னைக்கு தேவ சமூகத்தில் எப்படி வர்றோம்? இருக்கிறத கொண்டு ஆண்டவர்கிட்ட நன்றி சொல்லுவாங்க. அது நன்மைக்கு, அடுத்த நன்மைக்கு அஸ்திவாரம் போட்டுரும். அந்த காரியத்தை செய்ய தவறாதபடி நாம் கவனமாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதி.